அண்ணா தொழிற்சங்கம், டாஸ்மாக் தொழிலாளர் வாழ்வுரிமை சங்கம், தமிழ்நாடு டாஸ்மாக் பணியாளர் சங்கம், தமிழ்நாடு டாஸ்மாக் விற்பனையாளர்கள் சங்கம் உட்பட அனைத்து டாஸ்மாக் தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் 4 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வரும் 26ஆம் தேதி முதல் கால வரையற்ற வேலை நிறுத்தம் உள்ளது.
டாஸ்மாக் தொழிற்சங்கங்களுடைய கூட்டமைப்பு சார்பாக வருகின்ற ஜனவரி 26 அன்று கோரிக்கை வெல்லும் போராட்டத்தை அறிவித்திருக்கிறோம். இந்த போராட்டம் என்பது மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதி எண் 153 படி அரசு துறையில் 10 ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்தால் அவர்களை பணி நிரந்தரப்படுத்துவேன் என்ற வாக்குறுதி அளித்திருந்தார்.
இதுகுறித்து டாஸ்மாக் பணியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் நலச்சங்கத்தின் சிறப்பு தலைவர் பாரதி சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் இவ்வாறு தெரிவித்தார்.
அந்த வாக்குறுதியின்படி டாஸ்மாக் ஊழியர்களை பணியாளர்களை பணி நிரந்தரப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை பிரதான கோரிக்கையாகவும், அரசு ஊழியர்களுக்கு இணையான ஊதியம் வழங்க வேண்டும், ESI வசதி செய்து தர வேண்டும், தற்போது இருக்கக்கூடிய எண்ட் டு எண்ட் ஸ்கேனிங் என்ற திட்டத்தை அடிப்படை கட்டமைப்புகள் வசதி செய்த பிறகே கொண்டு வர வேண்டும், வாரிசு வேலை என்பதை உருவாக்க வேண்டும் மற்றும் பல கோரிக்கைகளை முன்னிறுத்தி ஜனவரி 26 அன்று நாங்கள் கோரிக்கை வெல்லும் போராட்டத்தை அறிவித்திருக்கிறோம். அரசாங்கம் தேர்தல் வாக்குறுதியின்படி அளித்த பணி நிரந்தரம் என்ற கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். டாஸ்மாக் பணியாளர்களுக்கு தற்போது உதவி விற்பனையாளர்களுக்கு 9,000 ரூபாய், விற்பனையாளர்களுக்கு 10,000 ரூபாய், மேற்பார்வையாளர்களுக்கு 11,000 ரூபாய், இவை பிடித்தங்கள் போக மாத சம்பளமாக கிடைக்கிறது. ஒரு மாநகராட்சியிலே, பேரூராட்சியிலே, நகராட்சியிலே 9,000 ரூபாய் வைத்துக்கொண்டு 22 ஆண்டுகள் பணிபுரிந்த ஒரு ஊழியர் வேலை பார்ப்பார் என்று சொன்னால் அது கொத்தடிமை முறைக்கு சமமானதாக இருக்கும். எனவே இந்த அரசாங்கம் தற்போது கூட பொங்கலிலே 725 கோடி புள்ளி 46 லட்சம் வருவாயை ஈட்டி தந்திருக்கக்கூடிய, பல்வேறு உயிரிழப்புகளை சந்தித்திருக்கக்கூடிய, குண்டடிப்படுதல், வெட்டுக்குத்துக்கு ஆளாக்குதல், ஆபாச பேச்சுக்கு ஆளாக்குதல், பல்வேறு விதமான துன்பங்களை அனுபவிக்கக்கூடிய டாஸ்மாக் பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் என்ற கோரிக்கை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும். அரசு ஊழியர்களுக்கு இணையான ஊதியம் வழங்க வேண்டும். அரசாங்கம் மக்கள் நலன் கருதி டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் என்று முடிவெடுத்தாலும் மாற்றுத்துறையிலே அவர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்கி மூடுவதற்குண்டான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என டாஸ்மாக் தொழிற்சங்களுடைய கூட்டமைப்பு சார்பாக வருகின்ற ஜனவரி 26 அன்று கோரிக்கை வெல்லும் போராட்டத்தை நாங்கள் அறிவித்திருக்கிறோம். கோரிக்கை வெல்லும் வரை சென்னையிலே போராட்டம் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எந்த வகையான போராட்டம் இருக்கும் சார்?
சென்னையில் கூடுவோம், எங்கள் கோரிக்கை வெல்றதுக்கு திரும்பி போக மாட்டோம்னு இருப்போம். அரசாங்கம் கைது பண்ணால் கைதாகும்.
எந்த இடத்துல கூடுவீங்க அந்த மாதிரி ஏதாவது அனௌன்ஸ் பண்ணிங்களா?
சென்னையில் டாஸ்மாக் தலைமை அலுவலகம் முன்னாடி கூடுவதற்கு திட்டமிட்டிருக்கோம். இல்லை முதலமைச்சர் வீடு முன்னாடி கூடுவதற்கும் திட்டமிட்டிருக்கோம். உயர்நீதிமன்றம் முன்னாடி கூடுவதற்கும் திட்டமிட்டிருக்கோம். கடைசி நாளில் நாங்கள் சென்னையில் எந்த இடம்ன்றதை நாங்கள் அறிவிப்போம். ஏன்னா முன்கூட்டியே தகவல்ன்றது தொழிலாளர்களை சேர விடாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கலான்றதுனால கடைசி நேரத்தில் அறிவிப்பு வெளியிடலான் இருக்கோம்.
எவ்வளோ பேர் இருக்கீங்க சார் உங்க டாஸ்மாக் எம்ப்ளாயிஸ் எவ்வளோ பேர் இருக்கீங்க?
டாஸ்மாக் வந்து 2003 36,000 பேர் இருந்தாங்க. ஒரு 600 கோடி லாபம் இருந்தது. தற்போது 2025 24,000 கோடியாக இன்றைக்கி சுருங்கிருச்சு. ஆனால் 3ல் ஒரு பகுதி தற்போது இல்லை. ஆனால் 24,000 கோடி 24,000 பேராக மாறி இருக்காங்க பணியாளர்கள்.
பணியாளர்.
கணக்குப்படி பார்த்தா இப்போ ஒரு பகுதியினர் இல்லை, ஒன்று இறந்து போயிட்டாங்க, பல்வேறு பேர் இறந்து போயிட்டாங்க, இந்த ஜாப்ல இல்லை. இப்போ ஆனால் பார்த்தா 600 கோடி இன்றைக்கி 50,000 கோடியாக உருமாறி நிற்கிது. இந்த போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் 7,000 பேருக்கு மேலேயாவது இந்த போராட்டத்தை கலந்து.
இல்லை, இப்போ இருக்கிற எம்ப்ளாயியோட ஸ்ட்ரென்த் எவ்வளோ?
இப்போ 24,000 பேர், 24,000 பேர் தற்போது 2025 பணிபுரிகிறாங்க.
ஏதோ எண்ட் டு எண்ட் ஸ்கேனிங்னு சொல்கிறீங்களா, அது என்ன புரியும்படி சொல்லுங்க.
எண்ட் டு எண்ட் ஸ்கேனிங்னா உள்ள பாட்டில் வரும்போது பாட்டில் ஸ்கேனிங் எடுத்து, விற்பனை பண்ணும்போது அந்த ஸ்கேனிங் எடுத்து டைரெக்டாக எம்டி ஆஃபீஸ்க்கு அந்த தகவல் போயிடும். அப்படின்னா ஸ்கேன் பண்ணுறதன் மூலமாக ஒரு பொருளை எந்த ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படின்ற தகவல் நேரடியாக எம்டி ஆஃபீஸ்க்கு போயிடும். ஸோ அதனால் ஒவ்வொரு பாட்டிலுக்குரிய விலையும் விலைக்கேற்ற மாதிரி விற்பனை செய்யப்படும் அப்படின்றத சொல்கிறாங்க. இது என்னென்னா ஸ்கேனிங் சிஸ்டம்ன்றது அதுக்கு ஒரு தனி மிஷினும் கொடுத்துருவாங்க. அந்த மிஷின் மூலமாக தான் இப்போ ஆப்ரேட் பண்ணி அதை ஸ்கேன் பண்ணி நம்ம அமிச்சோன்னா எம்டி ஆஃபீஸ் தகவல் போய்டும், என்ன ப்ராடக்ட் இங்கே வந்திருக்குன்னு ஒரு ஸ்கேன் பண்ணணும், அவங்ககிட்ட விற்கும் போதும் ஸ்கேன் பண்ணணும். இப்படி பண்ணுறதுல எல்லா நேரத்துலையும் சிக்னல் கிடைப்பதுன்றதே ஒரு பிரச்சனையாக இருக்குது. ரெண்டாவது லைனில் கூட்டமாக நிற்கிறாங்க. கடையே 10க்கு 10 தான் கடை, ஸ்டாக்கு கம்மி, ஸ்டாக்கு நிறைய இருக்குது. இதில் வச்சுக்கிட்டு ஒரு ஒருத்தருக்கும் பதில் சொல்லிக்கிட்டு அந்த ஸ்கேன் பண்ணோன்னா நெட்டு சுற்றிக்கிட்டே இருந்தால் அந்த ஸ்கேன் ஆக மாட்டேங்குது.
ஸோ இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க எண்ட் டு எண்ட் ஸ்கேன்.
இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க
12 மாவட்டங்கள்.
இப்போ எல்லா
12 மாவட்டங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த 12 மாவட்டங்கள்லையும் முறையான செயல்பாடாக அது இல்லைன்றதுனால நீங்கள் அடிப்படை கட்டமைப்புலாம் செஞ்ச பிறகு அதை கொண்டு வாங்க நாங்கள் சொல்கிறோம்.
அதாவது அரசு சார்புல பல்வேறு மாநாடுகள் நடக்குது, விழிப்புணர்வு சார்ந்த விஷயங்கள் அதுல பேசப்படுது. ஸோ டாஸ்மாக் குறித்தான விஷயத்துல வந்து தமிழக அரசு எந்த அளவுக்கு மக்கள் கிட்ட விழிப்புணர்வு கொண்டு போகுதுன்னு நினைக்கிறீங்க? அதை குறைக்கிறதுக்கான வழிகளை இந்த மாதிரி விஷயங்களையும் நீங்க முன்னெடுப்பா ஒரு கோரிக்கையா வைக்க போறீங்களா தமிழக அரசு?
இல்லை, துறை பேரே மதுவிலக்கு மற்றும் அமலாக்கத்துறை தான் இதனோட அமைச்சர்.
பேர் அப்படி இருக்குது, ஆனா செயல்.
ஆனால் வந்து தமிழ்நாடு முழுக்க டாஸ்மாக் கடைகளை வந்து ஒரு பக்கம் இன்னைக்கு தேதியில் குறைச்சிட்டு வராங்க. மணமகிழ் மன்றங்கள் FL2ன்ற பேரில் தனியாருக்கு லாபம் சம்பாதிப்பதற்காக எல்லா மணமகிழ் மன்றங்களை இப்போ அதிகப்படுத்திட்டே இருக்காங்க. தமிழ்நாட்டில் இப்போ 1300 கடை வந்துருச்சு, இன்னும் ஒரு 300 கடை வரப்போகுது. டாஸ்மாக நஷ்ட கணக்கு காட்டுவதும், டாஸ்மாக் இயங்காத மாதிரி காட்டுவதும், டாஸ்மாகில் சாதாரண மக்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா பிராண்டும் இல்லாமல் இருக்கிறத பார்த்துக்கிறதும், தனியார் லாபம் சம்பாதிக்கிறதுக்கு பார்களை உருவாக்குறதுக்கு உண்டான வேலைகளை அதிகமாக தற்போது தமிழ்நாடு அரசு செஞ்சிட்ருக்கு. அப்படின்னா மது விலக்குன்ற கோரிக்கையை நோக்கி நகரல, மது விலக்கு பதிலாக மணமகிழ் மன்றங்கள் மூலமாக இன்டைரக்டாக டாஸ்மாக்கை க்ளோஸ் பண்ணுறோம்னா, இங்கே இருக்கிற தொழிலாளிங்க வயிற்றுல அடிக்கிறோம்னா, இன்னொரு பக்கம் மனமகிழ் மன்றங்கன்ற பேரில் ஏற்கனவே இருந்த தனியார் நடத்திட்டு இருக்கிற மாதிரி யார் யாரெல்லாம் வேண்டப்பட்டவங்களோ அவங்களுக்கு பிரித்து கொடுக்கறதுக்கு உண்டான நடவடிக்கைகள் போகுது. இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் நாங்கள் கோரிக்கையிலே ஒன்று சொல்கிறோம், நீங்கள் மூடினா நாங்கள் வரவேற்பதுக்கு தயாராக தான் இருக்கோம். எங்களுக்கு கடையை நடத்தி எல்லா பொதுமக்களோட பிரச்சனையை உருவாக்கி தான் கடை நடத்தணுன்றதெல்லாம் விரும்பலை. நீங்கள் மூடணும் முடிவெடுத்தால் மாற்று வேலை கொடுங்க, அவ்வளோதான். 21 வருஷம் இந்த அரசை நம்பியே இவ்வளோ நாள் வந்து இவ்வளோ குறைவான சம்பளத்துக்கு வேலை பார்த்துருக்காங்க. நீங்கள் மாற்று வேலை, ஆல்டர்னேட்டிவ் ஜாப் என்ன இருக்கோ நீங்கள் மாற்று வேலை கொடுங்க, நாங்கள் போகிறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஆனால் ஒன்று, இப்போ கார்ப்பரேஷன் கீழே வந்தால் போக்குவரத்து துறை இருக்குது, சிவில் சப்ளைஸ் இருக்குது, அங்கெல்லாம் 21 வருஷம் வேலை பார்த்தவங்க என்ன சம்பளம்? இந்த ஊதியத்தை இந்த தொழிலாளிகளுக்கு எங்கள் பணியாளருக்கு தாங்கன்னு கேட்குறோம்.
இப்போ உங்களை எப்படியெல்லாம் பணியில அமர்த்துனாங்க? எந்த மாதிரியான பணி நிரந்தரம்லாம் நீங்க எதிர்பார்க்குறீங்க?
பணியை அமர்த்தும் போது தற்காலிக தொழிலாளியாக வேலைக்கு எடுத்தாங்க 2003. தற்காலிகன்னா இப்போ ஒரு அட்டைப்பட்டி வருதுன்னா அதை தூக்கி போட்டால் தற்காலிகம், ஒரு மாதத்துக்கு இருந்தால் தற்காலிகம், 15 நாள் இருந்தால் தற்காலிகம். வார்த்தையே முதல்ல தப்பு. இப்போ 2 வருஷங்கள் 450 நாள் வேலை செஞ்சால் பணி நிரந்தரப்படுத்தணும்னு பணி நிரந்தரப்படுத்துக்கு உண்டான சட்டம் சொல்லுது. ஆனால் இவங்க 21 வருஷங்கள் தாண்டி 22 வருஷமாகவும் தற்காலிக தொழிலாளியாக சொல்கிறது இருக்குல்ல, அது முழுக்க முழுக்க ஒரு பார்த்த மாத்திரத்தில் அறிவியல் பூர்வமானதுக்கு எதிரானது, சட்டத்துக்கு புறம்பானது. இப்போ அன்னைக்கு வேலைக்கு சேர்ந்ததே அரசு துறையில் வேலை கிடைக்குது அப்படின்றதுக்காக தான் வந்தவங்க தான். யாருமே வந்து டாஸ்மாக வேண்டி விரும்பி வேலைக்கு வரணும்னு யாருமே படிச்சிருக்க மாட்டாங்க. படித்த ஊழியர்கள் எல்லாருமே ஏதோ கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குது உடனே உள்ளே போகலாம் தான் எல்லாமே 2003 உள்ளே வந்தாங்க. பட் இனி வரைக்கும் அவங்கள பணியந்திரப்படுத்த விடாமல் அதே சூழலை வச்சிருக்கிற சூழலை வச்சுருக்காங்க.
பொதுவாக ஒரு போராட்ட களத்துல வந்து அந்த விஷயம் பெருசா பேசப்படணும்னா பெண்களை முன்னிறுத்துவது வழக்கம். இந்த மாதிரி விஷயத்துல பெண்கள் வர்றது வந்து நம்ம எந்த அளவுக்கு சாத்தியப்படும் தெரியல. ஸோ உங்க போராட்ட களத்துல பெண்களுடைய பங்களிப்பு எந்த மாதிரி இருக்கும்?
முதல் கட்டமாக இப்போ இதில் வேலை செய்கிறவங்க எல்லாமே ஆண்கள் தான் டாஸ்மாக் கடைகளில். அதனால் வந்து பணியாளர்கள் தான் போராட்டத்தில் இறங்க போகிறோம். பணியாளர் இறங்கி இந்த போராட்டம் நீடிக்குது என்று சொன்னால் நிச்சயமாக சமூகத்தில் சரிசமமாக பங்கு வகிக்கக்கூடிய பெண்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அவர்களும் வீதிக்கு வந்து களத்தில் நிற்பாங்க, குடும்பத்தினர் களத்தில் நிற்பாங்க. நிற்க வைப்பதற்குண்டான வேலைகளை நாங்கள் பார்ப்போம்.
பாட்டிலுக்கு 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கி அதை வந்து மினிஸ்டருக்கு தான் ஸ்ட்ரைட்டாக கொடுக்குறோம் அப்படின்ற குற்றச்சாட்டுலாம் நிறைய இருக்குல்ல. ஒரு ஒரு டாஸ்மாக்லேயும் பாட்டிலுக்கு 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க, பாட்டில் வந்து எங்களை ஊழியர்கள் மேலே தான் நிறைய தாக்குதல் வந்து ஏற்படுத்துறாங்க, இன்னும் சில லோக்கல் ரவுடிஸ்லாம் வந்து எங்களை மிரட்டுறாங்க அப்படின்ற மாதிரியான பிரச்சனைலாம் இருக்குல்ல. அதெல்லாம் பற்றி பேசாமல் பணி நிரந்தரம் இந்த இதெல்லாம் வந்து முன்னாடி வச்சிங்கன்னா அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகளை எப்போ மீட் பண்ணுவீங்க?
இல்லை 10 ரூபாய் யாரும் எக்ஸ்ட்ரா விற்கக்கூடாதுன்றதுக்காக தான் பணிநிரந்தரமே கேட்குறோம், சம்பள உயர்வே கேட்குறோம். நீங்கள் முதல்ல வந்து ஒரு 9,000 ரூபாயில் ஒரு மனுஷன் ஒரு குடும்பத்தோடு வாழ நினைக்கிறது இருக்குல்ல, அதை விட சமூகத்தில் கொடுமையான விஷயன்றது எதுவுமே இருக்க முடியாது. 9,000 ரூபாயில் அவன் குடும்பம், அவன் மருத்துவ செலவு, கல்வி செலவு, அவன் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா செலவும் பார்த்துக்கணும்னு நினைக்கிறது இருக்குல்ல, அது இருக்கிற ரொம்ப மோசமான ஒரு விஷயம். அதுக்கு தீர்வு கிடைக்கணும்னா பணி நிரந்தரமும் சம்பள உயர்வு இருக்கும்போது நீங்கள் பணி நிரந்தரம் பண்ணுங்கள், 22 வருஷத்துக்குரிய சம்பளத்தை தருங்க. யாராவது அந்த 10 ரூபா பிரச்சனைக்கு உள்ளானாங்க சொன்னால் நீங்கள் என்ன நடவடிக்கை என்ன எடுங்க. ஓப்பனாக நாங்கள் எல்லா விதமான விஷயத்துக்கும் கையெழுத்து போட ரெடியாக இருக்கோம். பணி நிரந்தரம்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்கன்னா, அரசு ஊழியருக்கான சம்பளம் கொடுத்துட்டாங்கன்னா, இந்த 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வைக்கிறது பிரச்சனைக்கு வந்தாங்கன்னா நாங்கள் எந்த நடவடிக்கை உள்ளாக்குவோம். இப்போ நீங்கள் ஒன்று இருக்குது, இப்போ சிவகங்கை மாவட்டத்தில் ஒருத்தர் ஏற்கனவே வெடிகுண்டு வீசினார், அப்புறம் உடம்பு சரியில்லாம உள்ளே இருந்தாங்க, ஹாஸ்பிட்டல் தான் இறந்து போயிட்டாங்க. திருப்பி வெளியே வந்தார், போய் குண்டு வீச போகிறேன்றார். அவர் வீட்டில் உள்ள பிரச்சனைக்கு பெட்ரோல் குண்டை போய் நான் டாஸ்மாக் கடை, ஆனால் அங்கே உள்ளே இருக்கிறது டாஸ்மாக் கடை நடத்துகின்ற உயர் அதிகாரிகளோ மேலே பதவியில் இருக்கிறவங்களோ இல்லை, சாதாரண வேலைக்கு வந்திருக்கிறவங்க தான் குடும்பத்தை காப்பாற்றணும்னு. அங்கே போய் குண்டு வீசணும், அங்கே போய் அட்டாக் பண்ணணும், அங்கே வந்தால் வெட்டணும், அங்கே வந்தால் பிரச்சனை பண்ணணும், நேரடி எதிர்ப்பு எல்லாமே வேலை செய்கிற ஊழியர்கள் மீது தான் வருது. அப்போ பொதுமக்களுக்கும் விற்பனையாளர்களுக்கும் வேலை செய்கிறவங்களுக்கும் பணியாளர்களுக்கும் மத்தியில் இடையிலான பிரச்சனையாக மாற்றிக்கிட்டு மேலே இருக்கிறவங்க மேலே தான் இருக்கிறாங்க. யாருமே இவங்களோட சம்பளத்தை பற்றியோ பணிநிலம் பற்றியோ கடைக்குள்ளே எவ்வளோ நேரம் உட்காடுறாங்க, நிற்கிற வசதி இருக்கா, இவங்களுக்கு கழிப்பறை வசதி இருக்கா, குடி தண்ணீர் வசதி இருக்கா, அடிப்படை வசதிகள் கட்டமைப்போடு இருக்காங்களான்ற பார்க்கறதுக்கு ரெடியாக இல்லை. 10 ரூபா பிரச்சனை வேணாம்னு நினைக்கிறோம். யார்கிட்டையும் கை நீட்டி நீங்கள் என் குடும்பம் வாழ முடியல, நீங்கள் அதனால் 10 ரூபா கொடுங்க, எக்ஸ்ட்ரா கொடுங்க, இந்த பிரச்சனை வேணாம், எங்களை பணியந்திரப்படுத்தி விடுங்க அப்படின்ற கோரிக்கை செஞ்சாதான் இந்த 10 ரூபா பிரச்சனை வராதுன்னு நாங்கள் உறுதியாக நம்புகிறோம்.
சார், டாஸ்மாக்
சார், இப்ப தற்காலிக ஊழியராக நீங்கள் பணியை வந்து ஏற்றுக்கும் போது அரசாங்கத்தோட விதிமுறையெல்லாம் ஒத்துக்கிட்டு தானே பணிக்கு வந்திருக்கணும்.
அரசாங்க விதிமுறையில் வேலை எடுக்கும்போது தொடர்ந்து நீங்கள் தற்காலிக தொழிலாளியாக இருப்பீங்கன்னு சொல்லலை. இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் வந்து நீங்கள் வந்து பணியந்திரப்படுத்துறதுக்கு உண்டான சட்டம் வச்சுருக்கு. தமிழ்நாடு அரசாங்கம் இயற்றின சட்டமே இருக்குது. அந்த சட்டப்படி பார்த்தீங்கன்னா 450 நாட்கள் ஒருத்தர் ஒரு நிறுவனத்தில் தொடர்ச்சியாக 2 வருஷங்களில் பணிபுரிந்தால் பணியந்திரப்படுத்தணும்னு சட்டம் சொல்லுது. அப்போ ஒருத்தர் தற்காலிக தொழிலாளியாக ஒருத்தரை வச்சிருப்பேன்னு ஒரு ஆரம்பத்தில் எடுத்துக்கிறாங்கன்னா, நீ தொடர்ந்து தற்காலிக தொழிலாளி தான், நீ ஒப்பந்த ஊழியர் தான், உனக்கு எதுவுமே நீங்கள் கேட்க முடியாதுன்னு சொன்னால் அப்போ இந்த சட்டங்கள்லாம் எதுக்கு இருக்குது? அப்போ யாருமே இந்த உலகத்தில் வந்து யாருமே நிரந்தர தொழிலாளியாக வேலை பார்க்கக்கூடாதுனோ, பணியில் வந்து நிரந்தரம் இருக்கக்கூடாதுனோ, அரசியலமைப்பு சட்டப்படி நான் சரிசமமாக நடத்தப்படக்கூடாதுன்னோ, உயிர் வாழக்கூடிய உரிமை இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறதா அர்த்தம் ஆகிடும். அன்னைக்கு நீங்கள் எடுத்தீங்க தற்காலிக தொழிலாளி, சரி, ஏன் தேர்தலில் இப்போ வாக்குறுதி கொடுக்குறீங்க? இன்னொரு அரசாங்கத்தை பதில் கேள்வினா ஓகே, எல்லாரும் தற்காலிக தொழிலாளி, அரசு ஊழியர் வர்றவங்க எல்லாமே ஏற்றுக்கிட்டு வந்துட்டாங்க. ஏன் நீங்கள் வந்து கோரிக்கை எண் வாக்குறுதி எண் 153 படி 10 வருஷம் பணி புரிஞ்சவங்க எல்லாரையும் நான் ஏன் பணி இயந்திரப்படுத்தணும்? இதெல்லாம் தெரியாமல் ஒரு மரியாதைக்குரிய முதல்வர் வந்து வாக்குறுதி கொடுக்க முடியுமா? அப்போ அந்த சீரியஸ்னஸோ அந்த கோரிக்கையை உணராம தான் அப்படி முதல்வர் வாக்குறுதி கொடுத்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்க முடியுமா? அப்போ அவங்க தெரிஞ்சு தானே கொடுத்துருக்காங்க, இவங்களெல்லாம் செய்ய முடியும்.
இல்லை, அது வந்து டாஸ்மாக் பணியாளர்களை குறிப்பிட்டு எதுவும் சொல்லியிருக்காங்க.
அரசு துறை எப்பயுமே அரசு துறைனா எந்த துறையும் தனியாக, மின்சாரத்துறைன்னு அவர் தனியாக சொல்லலை, ஊராட்சியில் வேலை செய்கிறவங்க தனியாக சொல்லலை, போக்குவரத்து துறையும் தனியாக சொல்லலை. அரசு துறையில் வேலை பார்ப்பவர்கள், அரசு துறை அரசு நடத்துற கீழே தான் டாஸ்மாக் வருது 2003லேருந்து. அப்போ பொது டேர்மில் 10 ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரியுது கூட அரசு ஊழியர்கள் என்று சொன்னால் அரசு துறையில் டாஸ்மாக் ஊழியர்களும் அரசு கீழே தான் வர்றாங்க. அரசு கஜானாவை நிரப்புற வேலை தான் பார்க்குறாங்க.
சார், படிச்சு முடிச்சவங்கலாம் டாஸ்மாக்கு வரணும்னு கிடையாது. அவங்களுக்கு வந்து அரசாங்கம் வந்து வேலை கொடுக்குது, அதை நம்பி தான் வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இப்ப பேசும்போது சொன்னீங்க. அதோட தொடர்ச்சி அதுக்கு முன்னாடி சொல்லும்போது வாரிசுகளுக்கும் இந்த மாதிரி பங்களிப்பு கொடுக்கணும் வேலை வாய்ப்புலங்கிறீங்க. ஸோ இந்த விஷயத்துல பொதுவா வாரிசுகளுக்கு எல்லா விஷயத்துலயும் நம்ம வந்து கேட்கலாம், கோரிக்கையா கேட்கலாம். ஆனா தகப்பன் செஞ்ச வேலையை இதே வேலையை வாரிசுகளும் கண்டினியூ பண்ணணும்னு என்ன சார் ஒரு இது இருக்க போகுது?
இறந்த பணியாளர்களின் வாரிசு.
இதுல இருந்து அவங்க வந்து வேற ஏதாவது ஒரு நல்ல வேலை பார்க்கலாம் இல்லையா?
இல்லை, இறந்து போன பணியாளர்களுக்கு வேலை வேணும்னு நினைக்கிறோம். அப்புறம் என்னென்னா, பணி நிரந்தரப்படுத்தி அரசு ஊழியருக்கு இணையான ஊதியம் வழங்கி வேலை பணி பாதுகாப்பு கௌரவமாக இருக்கும்போது இறந்து போனவங்களுக்கு அடுத்த நிலைமையில் வர்றவங்களுக்கு வாரிசு வேலைன்றதை உறுதிப்படுத்தணும்னு நாங்கள் கேட்குறோம். அப்படின்னா ஒரு விஷயம் இருக்குது, தூய்மை பணியில் இருக்கிறவங்க திருப்பி தூய்மை பணிக்க வரணுமா? இந்த நாட்டில் எந்த வேலையுமே கௌரவமான வேலை தான். இந்த துறை இருக்கணுமா இல்லையான்னு ஒரு கேள்வி இருக்குது, இது வேற.
இல்ல சார், தூய்மை பணிக்கு இதுக்கு வித்தியாசம் சார். இதனால வந்து குடும்பமே அழிஞ்சுதான் போகுது. ஒரு குடியாரனால எத்தனை பேர் குடி மனநோயாளி தான் நம்ம சொல்ல முடியும், மதுப்பிரியன்னு சொல்ல முடியாது.
இல்லை, அதுக்கு தான் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் பணி இத்தனை வருஷம் நான் வேலை பார்த்துருக்கேன்.
ஸோ அது அப்படிலாம் நம்ம
முதல்ல ஒன்று இருக்குது, என்ன நீ கொத்தடிமையாகவே எக்ஸ்ப்ளாய்டேஷன் 21 வருஷம் வச்சுருக்க, என்ன நீ வச்சிருந்ததுக்கு முதல்ல நியாயப்படுத்து. நீ அதுக்கு பதிலை சேர்த்து அதுலேருந்து வெளியேற விதமாக இதை காப்பாற்றிக்கிற விதமாக ஒன்று எங்களுக்கு செய்யாமல் இருக்கிறது ஒரு பாயிண்ட்டு, இன்னொரு பாயிண்ட் நீ செஞ்ச வேலையே தப்பு தான் அப்படின்னு திருப்பி பணியாளர் மேலே குற்றம் சுமத்துவது இன்னொரு பாயிண்ட்டு. செஞ்சதை நீங்கள் செஞ்சிருக்கக்கூடிய தப்பை, அரசாங்கம் செஞ்சிருக்கக்கூடிய தப்பை நீங்கள் முதல்ல சரி பண்ணுங்க. சரி பண்ணிட்டு நாங்கள் தான் ஒன்று கோரிக்கையில் பகிரங்கமாக சொல்கிறோமே, மூடுங்க. இப்போ நாங்கள் கோரிக்கையில் ரொம்ப பகிரங்கமாக தான் சொல்கிறோம், நீங்கள் டாஸ்மாக் கடையை மூடுங்க, பொதுமக்கள் நலன் கருதி கூட மூடுங்க, மாற்றுத்துறையில் வேலை கொடுங்க. அப்போ மாற்றுத்துறைக்கு நான் போகும்போது என் குடும்பத்துலேருந்து யாருன்னா வேலை செய்கிறவங்க இறக்குறாங்கன்னா அவங்களுக்கு வாரிசு வேலையை கொடுக்குறதுன்றது நியாயமானது தானே. அந்த அடிப்படையில் அந்த கோரிக்கையாக பார்க்கணும்னு நாங்கள் சொல்கிறோம்.
டாஸ்மாக் மினிஸ்டர் செந்தில் பாலாஜியை மீட் பண்ணி இந்த மாதிரியான கோரிக்கைகளை நீங்க வச்சீங்களா?
நிர்வாகத்துக்கிட்ட வச்சோம். இன்னைக்கு நிர்வாகம் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. இன்னும் டைம் கொடுங்க, டைம் கொடுங்க, டைம் கொடுங்கன்னு சொல்கிறாங்க. 4 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் 1 வருஷம் ஆச்சிருக்கு. இன்னும் எவ்வளோ நாளில் டைம் கொடுத்து என்ன நிறைவேற போகுது? ஒன்று இருக்குது, மினிஸ்டர் பார்க்கத்தான் நாங்கள் எல்லோரும் கடிதம் கொடுத்துட்டோம். நாங்களும் பல தடவை பல மினிஸ்டர்ஸ், எல்லா மினிஸ்டர்ஸ் நாங்களும் பார்த்துட்டோம். இந்த மினிஸ்டர் நாங்கள் ஏற்கனவேலாம் பார்த்து பல முறை கடிதம் கொடுத்துருக்கோம். பல முறை கடிதங்கள் போயிட்டே தான் இருக்குது. எந்த கோரிக்கையும் நிறைவேறது நடக்கலை. வேறு வழி இல்லாமல் தான் இந்த போராட்டத்துக்கு தள்ளப்பட்டிருக்கோம். எந்த போராட்டமும் விரும்பி செய்கிறதில்ல. ஏதோ பயங்கர சுகத்தில் இருந்தோம், ரொம்ப ஜாலியாக அப்படியே மகிழ்ச்சியில் இருந்தோம், எங்களுக்கு வேறு வேலையே கிடையாதுப்பான்னு போராட்டத்தில் ஈடுபடல. வேறு வழி இல்லை. தினைக்கும் இந்த 10 ரூபா பிரச்சனை ரைடு வருமா, நான் வேலை செய்கிறதே பிரச்சனையாக இருக்குமா, எவ்வளோ நாள் சஸ்பென்ஷனில் இருப்பேன், எவ்வளோ நாள் கிடங்கில் இருப்பேன், நான் செத்து போனால் என் குடும்பம் எப்படி வாழும், 9,000 ரூபா சம்பளத்தை வச்சு அடுத்து எப்படி இருப்பாங்க? என்ன ஒரு துரதிருஷ்டம்னா, இந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்யும்போது மருத்துவ வசதிகள் கிடையாது.
பிஎஸ்ஐன்னு ஒன்று இருந்தால் போய் வீட்டில் இருக்கும் குடும்பத்தோட போய் ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியும். இங்கே அப்படி கிடையாது. இங்கே நீ இறந்து போனால் 5 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா. இன்னொன்று போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இறந்தா, இப்போ சமீபத்தில் சக்திவேல்னு ஒருத்தர் மழை வெள்ளத்தில் போய் இறந்தார். அப்படின்னா எல்லா டிஎம் ஆஃபீஸ்லேயும் போய் நீங்கள் போய் ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்கன்னாங்க. விழுப்புரத்தில் போய் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறார். ஃபோட்டோ எடுக்க போகும்போது தண்ணியில் அடித்து வண்டி அடிச்சுட்டு போய் விழுந்து இறந்து போயிட்டார். என்னென்னா அவருக்கு 5 லட்சம் அறிவிக்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் ஒரு போக்குவரத்து காவலர், பெண் காவலர் இறந்தாங்க பணியில் 25 லட்சம் அவங்க கொடுக்கட்டும், வேணான்னு சொல்ல. கள்ளச்சாராயத்தில் இறந்தது கூட 10,000 ரூபாய் ஏழைங்க கொடுக்கட்டும், வேணான்னு சொல்ல. ஆனால் டாஸ்மாக் 10 லட்சம். ஆனால் டாஸ்மாக்கில் இறந்தவங்களுக்கு இன்சூரன்ஸ் ஸ்கீம் படி, இன்சூரன்ஸ் படி 5 லட்சம். நீ பணியில் இருக்கும்போது உயிரிழந்த. அப்போது இந்த டிபார்ட்மெண்ட்டையே, இந்த டாஸ்மாக் துறையை நடத்துறது கவர்மெண்ட்டு. ஆனால் ஒட்டுமொத்த கெட்ட பேரும் அவ பேரும் மற்றதும் இதில் பார்க்குறவங்கள வித்தியாசமாக நடத்துறது உட்பட அத்தனை பழி சொல்லிக்கும் ஆளாவது வேலை செய்யக்கூடிய விற்பனையாளர், பணியாளர். இங்கே தான் பிரச்சனை இருக்குது. அப்போ இதுக்கு தீர்வு அரசாங்கம் பணி நிரந்தரம், கௌரவமான அரசு ஊழியருக்கு இணையான சம்பளம் கொடுப்பது அப்படின்றத கோரிக்கையில் உறுதியாக இருக்கும்.
போராட்டத்தின் அப்போ டாஸ்மாக்ல மூடுவீங்களா?
26ஆம் தேதி விடுமுறை, அன்றைக்கி போராட்டம் அறிவிச்சிருக்கோம். 26ஆம் தேதி கோரிக்கை நிறைவேறலாம். 27ஆம் தேதி நாங்கள் யாரும் பணிக்கு போகலன்னா எப்படி கடை நடக்கும்? இருக்கிற தொழிற்சங்கத்தினர் யாரும் சென்னையில் எல்லாரும் இருக்கோம், போகல எப்படி கடை நடக்கும்?
பொதுவாக சாராயம் சார்ந்த விஷயத்துல வந்து கொடுக்குற காசுக்கு ஈக்குவலா வந்து தரமானதா இல்ல. ஏற்கனவே சாராயத்தினால நிறைய உடல் உபாதைகள், நோய்கள் வந்தாலும் இவங்க தரமற்றதா கொடுக்கறதுனால இன்னும் கொஞ்சமே அவங்களுடைய நிறைய விஷயங்கள் ஏற்படுது அப்படிங்கிறாங்களே, இது சம்பந்தப்பட்ட விஷயங்களும் பேசப்படுமா?
இல்லை, நாங்கள் சொல்கிற மாதிரி இப்போதைக்கு நிறைய ஸ்டாக்ஸ் எளிய மக்கள் இப்போ பயன்படுத்துகிற ஸ்டாக்கை முதல்ல டாஸ்மாக் கடையில் கிடைக்க விடாமல் பார்த்துக்கிறாங்க. மனமகிழ் மன்றங்கன்ற பேரில் தனியார் சம்பாதிக்க விடுறதும் பார்த்துக்கிறாங்க. நீங்கள் சொல்கிற தரம் இல்லாத எல்லாமே இது ஒன்று இருக்குது. முதல்ல எங்கள் வயிற்றுக்கு வழி இல்லாமல் இருக்குது, சாப்பாட்டுக்கு வழியில் எங்கள் வேலைக்கே பிரச்சனையாக இருக்குது. நீ போய் தப்பு பண்ணி தான் வாழ முடியுன்றதை தலையில் திணிக்கப்படுது, வேலையிலேயே உன் தலையில் திணிக்கப்படுது. இதுக்கு எல்லாம் பொறுப்பானவர்கள் எல்லாருமே காரணம் இல்லாமல் தப்பிக்கப்படுறாங்க. இதோட கோரிக்கையோடு சேர்ந்து உள் கோரிக்கைகளுக்காக பொதுமக்களுடைய கோரிக்கைகள் நிச்சயமாக கணக்கில் எடுத்துப்போம்.
ப்ரெஸ் ரிலீஸ் மாதிரி ஏதாச்சும்
இல்லை இல்லை இல்லை
ப்ரெஸ் ரிலீஸ் எதுவும் கொடுக்கலையா?
இல்லை இல்லை இல்லை.
ப்ரெஸ் ரிலீஸ் யாரும் ரெடி பண்ணலையா
ரெடி பண்ணி வேணா அனுப்பிச்சிருவோம்.
சார்? ரெடி பண்ணி அனுப்பிச்சிடுறோம் சார்.
இன்னைக்கு பேச்சுவார்த்தை நடந்தது.
இப்போ இருந்த வந்தவங்க நம்பர் இருந்தால் நான் ஒரு மணி நேரத்துக்குள்ளே கொடுத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுறேன் சார். இப்போதைக்கு ப்ரெஸ் மீட்டு நோட்டீஸ் மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி உருவாக்கியிருக்கணும், கொடுத்துருக்கணும் தான் சரி. ஒரு மணி நேரத்துக்கு கிடைக்க வச்சிடும்.
அது பின்னாடி இருக்கு கொடுங்க.
சார்
கோரிக்கை தானே, நோட்டீஸ்
டாஸ்மாக்கில் வேலை பார்க்குறாங்கல்ல, அவங்கள உங்கள் சங்க சார்பில் அரசை எதிர்பார்த்து கேட்குறீங்க.
ஒருத்தருக்கு பாதிப்பு ஆளாகிறாரு அப்படின்னா உங்கள் சங்க சார்பில் ஏதாவது உதவிகள்லாம் பண்ணுறீங்களா?
நிச்சயமாக நிறைய பேர் இறந்து போன குடும்பத்தை அவங்கவுங்க சங்க சார்பாக நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க, ஃபண்டு கலெக்ட் பண்ணி கொடுக்குறாங்க, பார்த்துக்கிறாங்க. விபத்தில் இருந்தாலும் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துக்கிறாங்க. பணியாளர் பணியாளர் தான் உதவியாக இருக்காங்க, பொதுமக்கள் உதவியாக இருக்காங்க, பணியாளர் உதவியாக இருக்காங்க சார்.
விழுப்புரத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம்.
எங்களை பொறுத்த வரைக்கும் ஜனங்க நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி தான் டாஸ்மாக் ஊழியர்களே வாழ முடியுது. பொதுமக்களுடைய சப்போர்ட் இல்லாமல் அவங்களுடைய வேலையை இன்றைக்கி நீடிக்கிறது கஷ்டம்.
ஒருவேளை இந்த போராட்டத்துக்கு அப்புறம் உங்களோட பல பேரோட வேலைகள் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல. ஒருவேளை வேலை போயிட்டா என்ன செய்வீங்க?
அவங்களோட வேலை இப்போ இருக்கிறதே ஒவ்வொரு நாளும் பிரச்சனையாக தான் இருக்குது. அந்த வேலை நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் போராட்டம். நல்லா இருக்கணும்னு போராட்டும் போது வேலை போனால் தான் வேலை போயிடுன்னு நினச்சோன்னு வச்சுக்கோங்க, எந்த நாளைக்கு எந்த கேள்வியுமே கேட்கக்கூடாது. சர்வாதிகார நாட்டெலாம் நம்ம வாழணும் அப்படின்னா எந்த போராட்டம்? இது வந்து சமத்துவ சமூக நீதி சொல்கிற ஆட்சி.
ஒரு வேலை நடந்தா, ஒரு வேலை உங்களை வேலையை விட்டு தூக்குறாங்க, நிறைய பேரை வந்து டெம்பரரி தானே நீங்க அப்படின்னு சொல்லி ஒரு வேலை எவாக்குவேட் பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறேன்.
1.5 லட்சம் பேர் வந்து ஒரு டைமில் வந்து ஆட்சி அரசு ஊழியர் ஆசிரியர் தூக்குனாங்க, திருப்பி வேலைக்குள்ளே வந்தாங்க. ஆயிரக்கணக்கானுடைய போராட்டம், ஒரு 100 பேர் 10 பேர் 20 பேரோட போராட்டம் இல்லை. நாங்கள் சொல்கிறது குறைந்தபட்ச எண்ணிக்கையே எங்களுது வேறு. அப்படி தமிழ்நாட்டில் இத்தனை பேரை சந்தித்து இத்தனை குடும்பங்களுடைய பிரச்சனையை சந்திக்கணும்னு நினச்சாங்கன்னா அரசாட்சி நாங்களாச்சு. நாங்கள் தொடர் போராட்டங்கள் தமிழ்நாட்டில் நடத்திட்டே தான் இருப்போம். இன்னும் ஒரு வருஷம் ஆட்சி இருக்குது. அவங்க ஆட்சிக்குரிய விஷயங்களை அவங்க முடிவு பண்ணிக்கிட்டோம், அவ்வளோதான். நாங்கள் எல்லாம் ரெடின்னு களத்தில் இறங்கி தான் நிற்க முடியும். போராட்டம் தெரிஞ்சு தான் களத்தில் இறங்கி நிற்கிறோம். அந்த நிலைக்கு போக மாட்டாங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். அரசாங்கம் முதல்வரோ இந்த கோரிக்கையை ஏற்று நடத்தி வழிவகுப்பாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
அனைத்து சங்கங்களும் கூட்டமைப்புல இருக்குங்களா?
இல்லை, எங்களுக்கு வந்து இப்போ இருக்கிற சங்கங்கள் 11 சங்கங்கள் எங்களுடைய கூட்டமைப்பு. இந்த சங்கங்களுடைய பேர்களும் பின்னாடி சொல்லியிருக்கோம்.
டாஸ்மாக் ஊழியர்கள் நிறைய ரவுடிகளால வந்து மிரட்டப்படுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அந்த மாதிரியான இது நிஜம்ல இருக்கா?
சார், ஸ்ரீபெரும்புத்தூரில் வந்து ஒரு எம்ப்ளாய் துளசிதாஸ் எம்ப்ளாயிஸை சுட்டே கொண்டுட்டாங்க. பணம் எடுக்கும்போது சுட்டு கொண்டுட்டாங்க. 15 நாளுக்கு பிறகு தான் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வெளியே வரும்போது தான் துப்பாக்கி குண்டுன்னு வச்சு, அது வரைக்கும் வெட்டிட்டாங்கன்னு தான் வந்துச்சு. நான் சொல்ல துப்பாக்கி குண்டுலேயே சுட்டுருக்காங்கன்ற. நிறைய இடங்களை வெட்டுறது குத்துறது ரொம்ப சகஜம். பணத்தை எடுத்துன்னு போகும்போது, நைட்டு கடை மூடிட்டு போகும்போது இதெல்லாம் ரொம்ப சகஜமாக சாதாரணமாக நடக்குது. இன்றைக்கி பொதுமக்கள் இன்றைக்கி 2 லட்சம் கோடி வருஷத்துக்கு வருமானம்னா 4ல் 1 பங்கு சம்பாரித்து கொடுக்குறது இந்த ஊழியர்கள் தான். கல்வி, மருத்துவம், சட்டமன்றம் நடக்கிற செலவு உட்பட பல செலவுக்கும் 4ல் 1 பகுதி போகிறது இந்த ஊழியர்கிட்டேருந்து தான். ஆனால் இந்த ஊழியருக்கு சமூக விரோதிகளால் தாக்குதல்ன்றது பல வகையிலும் இருக்க தான் செய்யுது. அதுக்கு ஒரு பாதுகாப்பு சட்டமோ அப்படின்ற விஷயங்களுக்கு பதிலாக வந்து அரசாங்கம் இன்னி வரைக்கும் அந்த மாதிரி நடவடிக்கை எதுவும் எடுக்கிறது இல்லை.
சார், இந்த அமைப்புல நீங்க என்னவா இருக்கீங்க?
நான் டாஸ்மாக் தொழிற்சங்களுடைய கூட்டமைப்பில்
இல்ல, அறிமுகப்படுத்தி இல்லை, நீங்க ஆரம்பத்துல அறிமுகப்படுத்தல, அதனால கேட்டேன்.
நான் வந்து தமிழ்நாடு டாஸ்மாக் விற்பனை நலச்சங்கத்தினுடைய சிறப்பு தலைவர். எங்கள் சங்கமும் டாஸ்மாக் தொழிற்சங்களுடைய கூட்டமைப்பில் இருக்கோம். நாங்கள் தொழிற்சங்களுடைய கூட்டமைப்பு சார்பாக தான் இந்த பேட்டி கொடுக்குறோம். அட்ரஸ் பண்ணும்போது நான் இங்கே உட்காந்து இங்கே சொல்லிட்டு இருக்கேன்.
உங்க பேரு?